ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து இறால் உருண்டை செய்து காட்ட போகிறேன். இது நான் இல்லை, எங்களோட அக்கா தான் செய்கிறா. எங்களோட அக்கா நான் செய்ததை விட கொஞ்சம் வித்தியாசமாக செய்திருக்கா. பாருங்கள், இறால் அரைச்சிட்டு அதில் தேங்காய் பூவும் சோறும் போட்டு அரைச்சி, பிறகு 2 முட்டை, மிளகாத்தூள், மசாலாத்தூள், உப்பும் போட்டு இந்த இறால் உருண்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்க வேணும். நல்லா கலந்து விடுங்க இந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிறதுக்கு. தேங்காய்ப்பும் போட வேணும் இதுக்கு. பிறகு எண்ணெய் சூடாகினா பிறகு கடுகு சீரகம் போட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு அதை நல்லா பொரிய விடுங்க. அது பொரிஞ்ச பிறகு மிளகாத்தூள் போட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கொள்ளுங்க. தண்ணியை விட்டுட்டு பிறகு அதுக்கு குறுக்கா புளி கொஞ்சம் போடுங்க. ஒரு 4-5 போடுங்க. சில நேரம் கூட புளிப்பாக இருக்கும், பார்த்து போடுங்க. வெள்ளைப்பூண்டு உப்பும் போட்டு குழம்பை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதித்த பிறகு 2 கரண்டி வச்சு இறாலை இப்படி உருட்டி உருட்டி அந்த குழம்புல போட்டிங்கண்டா குழம்பு ரெடி ஆயிரும். அக்காவோட சேர்ந்து சிதுக்குட்டி தானும் ஹெல்ப் பண்ண போகிறேன் நாமண்டு நின்று கொண்டு அவளும் அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணினவா. சின்ன கையால் அவளும் உருட்டுறாள். உருட்டி குழம்புல போட்டவள். அருமையான இறால் உருண்டை குழம்பு ரெடி. இப்படி செய்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அருமையாக இருந்தது. கடைசியில் தேங்காய் பாலும் கொஞ்சம் விட்டுட்டு இறால் உருண்டை சூப்பராக ரெடி ஆகிட்டது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.